என்னோட வீட்டு நிலவாசல் பக்கத்தில் ஹேங் பண்ணுறதுக்காக புதுசாக இந்த மாடம் வாங்கியிருந்தேன். கீழே பெல்லோட நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. ஏற்கனவே எங்கிட்ட மாட விளக்கு இருக்குது. ஸோ இந்த மாட விளக்கு வந்து மாடத்து மேலே வச்சு ஏற்றலாம் அப்படின்னா லக்ஷணம் ஸ்டோர்ஸில் தான் இந்த மாடம் மாட விளக்கு ரெண்டுமே வாங்கினேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இதை ஹேங் பண்ணுறதுக்கு நம்ம ஆணி அடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு அமேசானில் கிடைக்கும். அதை வந்து ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட் தாங்குது. லிங்க்ஸ் வந்து இப்போ ஷார்ட்ஸில் ஒர்க் ஆகுறது இல்லை, அதனால கொடுக்க முடியல. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாட விளக்கு வந்து நான் வீட்டு நிலவாசலுக்கு வெளியே ஏற்றிட்டு இருந்தேன். மகாலட்சுமி அம்மனோட அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ வந்து விநாயகர் விக்கிரகத்தையும் வச்சு ஏற்றுறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி எதுவுமே நமக்கு வந்து பாதிப்பு கொடுக்காது. ஸோ வீட்டுக்கு வெளியே கணபதியோட உருவச்சிலையை மட்டும்தான் வச்சு நம்ம வந்து விளக்கேற்றலாம். வேற எந்த ஒரு தெய்வத்தையும் வீட்டுக்கு வெளியே வச்சு விளக்கேற்றக்கூடாது. கண் திருஷ்டியிலிருந்தும் நம்ம பாதுகாப்பாரு. அதே சமயம் மகாலட்சுமி அம்மனோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.